ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
தவெக தலைவர் Vijay நாளை மறுநாள் நாமக்கல்லில் பிரச்சாரத்தில் ஈடுபட இருக்கிறார். Vijay பிரச்சாரத்திற்கு காவல்துறை அனுமதி மறுத்திருந்த நிலையில் தற்பொழுது புதிய இடம் தேர்வு செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. நாமக்கல் கே எஸ் தியேட்டர் அருகே Vijay பிரச்சாரத்திற்கு இடம் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. கூடுதல் தகவல்களை அறிவோம். செய்தியாளர் ஸ்ரீதர் இணைகிறார். ஸ்ரீதர், வணக்கம். முழு விவரங்கள் என்ன?
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் Vijay பல்வேறு பகுதிகளுக்கு சென்று மக்களை சந்தித்து பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் நாமக்கலுக்கு வரும் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை காலை வந்து பதினோரு மணிக்கு அவர் பரப்புரை மேற்கொள்வார் என அந்த கட்சியின் சார்பில் வந்து அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் Vijay வந்து தற்போது பரப்புரை மேற்கொள்ள உள்ள இடமானது வந்து தேர்வு செய்யப்பட்டுள்ளது. அது அந்த இடத்தையும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதாவது நாமக்கல் சேலம் சாலையில் உள்ள அந்த கே எஸ் தியேட்டர் அருகே வந்து அந்த சாலையில் வந்து Vijay வரும் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை காலை பதினோரு மணிக்கு பரப்புரை மேற்கொள்வார் என அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வந்து தெரிவித்துள்ளார். அதாவது அந்த மாவட்ட நிர்வாகிகள் வந்து நாமக்கல் பொய்யரிக்கரை சாலையில் உள்ள மதுரை வீரன் கோவில், பூங்கா சாலை, சேலம் சாலையில் உள்ள கே எஸ் தியேட்டர் என அருகே மூன்று இடங்களை வந்து தேர்வு செய்திருந்தனர். அதிலும் பொய்யரிக்கரை சாலையில் உள்ள மதுரை வீரன் கோவில் அருகே இடத்தை உறுதி செய்ய வேண்டும் என தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் மாவட்ட காவல்துறையிடம் வந்து அனுமதி கேட்டிருந்தனர். இந்த நிலையில் வந்து நேற்று இந்த மாவட்ட எஸ்பி அலுவலகத்தில் அந்த மாவட்ட நிர்வாகிகளை அழைத்து எஸ்பி ஆலோசனை நடத்தினார். அந்த இடத்தை வழங்க முடியாது, அங்கு கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படும், எனவே மாற்று இடத்தை வந்து நீங்கள் தெரிவிக்க வேண்டும். அதே போல காவல்துறை சார்பில் வந்து சேலம் சாலையில் உள்ள இந்த பொன்னகர் நான்கு தியேட்டர் ஆகிய இரு இடங்களை ஒன்றை தேர்வு செய்து கொள்ள வேண்டும் எனவும் காவல்துறை சார்பில் வந்து அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இந்த சூழ்நிலையில் தான் நாமக்கல் வந்த தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் ஆனந்த் நாமக்கல் சேலம் சாலையில் உள்ள இந்த பழைய ஆர்டிஓ அலுவலக சாலை, பொய்யரிக்கரையில் உள்ள மதுரை வீரன் கோவில் பகுதி, பூங்கா சாலை ஆகிய இடங்களை வந்து அவர் வந்து பார்வையிட்டார். தொடர்ந்து அவர் வந்து நாமக்கல் மாவட்ட எஸ்பி அலுவலகத்திற்கு வருகை தந்து தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் ஆனந்த் எஸ்பி விமலாவை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். சுமார் பதினைஞ்சு நிமிடம் நடைபெற்ற இந்த ஆலோசனையானது வரும் இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் Vijay வந்து நாமக்கல் சேலம் சாலையில் உள்ள கே எஸ் தியேட்டர் அருகே உள்ள பகுதியில வந்து மக்களை சந்தித்து காலை பதினோரு மணிக்கு பிரச்சாரம் செய்ய உள்ளதாக அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் உறுதியாக தெரிவித்துள்ளார்.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஸ்ரீதர். இதனிடையே தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
சார், சேலம் சார், சேலம் பழைய ஆர்டிஓ அலுவலகம் சார். அந்த சேலம் இப்போ லாஸ்ட்டாக பார்த்தோமே சார்.
இல்ல.
அதங்க கேஎஸ் தேட்டர் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு அருகில் அங்கே தான்.
அப்போ அந்த பழைய ஆர்டிஓ ஆஃபீஸில் அந்த இடம்
அது காவல்துறை நாங்கள் எந்த இடத்த கேட்டோமோ அந்த இடத்த கொடுத்துருக்குறாங்க.
சார், இப்ப எத்தனை மணிக்கு வராரு, எத்தனை மணிக்கு பேசுறாரு சார் அவரு?
சனிக்கிழமை காலை அங்கே வருகிறார்.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.